வணக்கம் நண்பர்களே, நமது Prabha A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினமும் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, காருடைய எலக்ட்ரானிக்ஸ் உதிரி பாகங்கள், ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனே வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீமேல் பெண்களுக்கு எயித்து முடித்தவங்க, tenth, twelfth, I T I, any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் மேல் ஆண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் அதாவது பெண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசுல இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் எங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட் தான். ஏதாவது ஒரு ஷிஃப்ட் எடுத்து கூட நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காமனாக எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். இது போக அட்டண்டன்ஸ் போனஸ், ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு, அதாவது அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஓன் ஸ்டே எடுத்துக்கலாம். அதற்கான மா ஃபண்டு மட்டும் மாதம் மாதம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு கொடுப்பாங்க. இது நீங்கள் ஃபஸ்ட் மந்த் கம்ப்ளீட் பண்ண பிறகு செகண்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் இருந்தால் அந்த அமௌண்ட் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டேத்தில் ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற அந்த சரௌண்டிங் ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தை மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வர தகவலெல்லாம் கேட்டுட்டு டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வேளை அவங்க கால் பண்ணி எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜோ இல்லை டெக்ஸ்ட் மெசேஜோ பண்ணுங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனே வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.